தமிழக சட்டப்பேரவையில் திமுக உறுப்பினர்கள் மீது தாக்குதல் நடத்தியதையும் விதிகளுக்கு புறம்பாக நிறைவேற்றிய ஜனநாயக படுகொலையும் கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் திமுக சார்பில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்று அக்கட்சியின் செயல் தலைவர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சட்டப்பேரவையில் அதிமுகவினரால் கொண்டுவரப்பட்ட நம்பிக்கை தீர்மானம் அவை மரபுகளுக்கு மாறாக நிறைவேற்றப்பட்டதாக குறிப்பிட்டார். திமுக உறுப்பினர்கள் மீது தாக்குதல் நடத்தி கூண்டோடு வெளியேற்றப்பட்டதற்கும் சட்டப்பேரவை விதிகளுக்கு புறம்பாக நிறைவேற்றிய ஜனநாயக படுகொலையை கண்டித்தும் தமிழகத்தின் மாவட்ட தலைநகரங்களில் வரும் இருபத்தி இரண்டாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என்று ஸ்டாலின் தெரிவித்தார். இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய ஸ்டாலின், பேரவை நிகழ்வுகள் குறித்து குடியரசுத் தலைவரிடம் புகார் அளிக்க உள்ளதாக கூறினார்.
சட்டமன்றத்தில் நடந்திருக்கக்கூடிய ஜனநாயக படுகொலைக்கு நாங்கள் என்ன வழக்கு போடுவது என்பதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். மிக விரைவில் இதை மக்களுக்கு உணர்த்தக்கூடிய வகை நிச்சயமாக நாங்கள் இதற்கு வழக்கு போட இருக்கிறோம்.
சார், கி வீரமணி அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு, இதுவே கடைசியாக இருக்கட்டும் சொல்லிட்டு.
யாரு
அந்த அதாவது திமுக இந்த மாதிரி சட்டசபையில செயல்பட்டது இல்ல, கலைஞர் இருந்தா இவ்வாறு செயல்பட்டிருக்க வாய்ப்பே கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
அது? அதை போய் நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும். நான் அதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது.
இல்ல சார், உங்களை தான் குற்றச்சாட்டி சொல்லியிருக்காரு. இதற்கு என்ன விளக்கம் சொல்ல போறீங்க
அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. நீங்கள் அவர்கிட்ட போய் கேட்டுங்க. அது சொல்லுங்க. வேற என்ன?
சார், மதுரையில இன்னைக்கு ஒரு செய்தியாளர் வந்து கத்தியால குத்தப்பட்டிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க? கஞ்சா செய்தி வெளியிட்டதுனால மதுரையில ஒரு செய்தியாளர் வந்து கத்தியால குத்தப்பட்டிருக்காரு. அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு.
ஏற்கனவே எங்களுடைய எம்எல்ஏ வந்து சட்டமன்றத்தில் தாக்கப்பட்டு அவர் வந்து பாதிக்கப்பட்டு உடல்நலம் பாதிக்கப்பட்டு அவர் மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டிருக்கிறாரு. ஆக இந்த ஆட்சியில் இதெல்லாம் தொடர்ந்து தொடர்ந்தே நடந்துக்கிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் விரைவில் முடிவு கட்டுவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களை இன்றைக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
சார்? சென்னையில உங்களுடைய போராட்டம் எங்க நடைபெற போகுது சார்? அறப்போராட்டம்
சென்னையில் மட்டும் இல்லை, தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய எல்லா மாவட்ட தலைநகரங்களில் இந்த வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் ஐந்து மணி வரை உண்ணாவிரத போராட்டம் நடைபெறவிருக்கிறது. திருச்சியில் நடைபெறக்கூடிய உண்ணாவிரத போராட்டத்திற்கு நான் செல்லுகிறேன். அதேபோல் காஞ்சிபுரத்தில் நடைபெறவிருக்கக்கூடிய உண்ணாவிரத போராட்டத்திற்கு அறப்போராட்டத்திற்கு எங்களுடைய முதன்மைச் செயலாளர் சட்டப்பேரவையினுடைய எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவர் துரைமுருகன் அவர்கள் செல்லுகிறார்கள்.
சார்? இப்ப தேவை ஏற்பட்டால் குடியரசுத் தலைவரை சந்திப்பேன்னு சொல்லியிருந்தீங்க, அந்த தேவை ஏற்பட்டிருக்கா? ஆளுநர் எதுவும் முடிவு எடுத்திருக்காரா?
இன்றைக்கு கூட எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திருச்சி சிவா, ஆலந்தூர் பாரதி, டி கே எஸ் இளங்கோவன், காவல்துறையினர் எப்படியெல்லாம் சட்டமன்றத்திற்குள்ளே வந்து அராஜகங்களை ஈடுபட்டு எங்களை எல்லாம் அடித்து தூக்கி கொண்டு வந்து வெளியில் போட்ட அந்த காட்சிகளை எல்லாம் ஆதாரத்தோடு நாங்கள் கவர்னரிடத்தில் கொடுத்து விட்டு வந்திருக்கிறோம். எனவே இது குறித்து மேலும் டெல்லிக்கு சென்று இந்திய குடியரசினுடைய தலைவரையும் சந்திப்பதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். அவரிடத்தில் நேரம் கேட்டிருக்கிறோம். நேரம் கொடுக்கப்பட்டதற்கு பிறகு நேர உறுதியாக சென்று அவரிடத்திலும் புகார் தரவிருக்கிறோம்.